Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 2 அளவைகள் பயிற்சி 2இல் 2க்குரிய கணக்குகளில் 3 மற்றும் 4வது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய மூன்றாவது கணக்கு படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளவாறு இரண்டு இணைகரன்களை ஒன்றாக இணைத்து உருவாக்கப்பட்ட கூட்டு வடிவத்தின் பரப்பளவு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை பார்க்கும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு இணைகரன்களை ஒன்றாக இணைச்ச ஒரு கூட்டு வடிவமாக இருக்குது. இந்த பயிற்சி ஃபுல்லாகவே வந்து என்னென்னா வந்து கூட்டு வடிவங்களினுடைய பரப்பளவு மற்றும் சுற்றளவு கண்டுபிடிக்கிற மாதிரி கணக்குகள். அப்போ எங்கே இணைதரன் வருதுன்னு பாருங்கள். நீங்கள் இதை வந்து இந்த இடத்துல மறைச்சிக்கோங்க. இங்கே மறைச்சிட்டிங்கன்னு சொல்லி சொன்னோம்னா என்னன்னா, இது ஒரு இணைகரம் இல்லையா? இது ஒரு இணைகரம். சப்போஸ் இங்கே கீழே மறைச்சிக்கிட்டேன்னு சொன்னால் இது ஒரு இணைகரம். அப்போ வந்து உங்களுக்கு ரெண்டுமே என்னவா இருக்குது? இணைகரம். இதனுடைய கூட்டு வடிவம் கேட்டிருக்காங்க. அப்போ நிழலிடப்பட்ட பகுதியினுடைய பரப்பளவு வேணும்னா இரண்டு இணைகரங்களின் பரப்பளவுகளின் கூடுதல் வேணும். நம்ம இதை ஒரே ஸ்டெப்பில் வந்து இரண்டு இணைகரங்களின் பரப்பளவுகள் கண்டுபிடிக்கலாம். இல்லை ஒரு இணைகரத்துக்கு கண்டுபிடிச்சிட்டு அதை ரெண்டால் பெருக்கும் பொழுது இரண்டு இணைகரம் கிடைச்சிருது இல்லையா? இப்போ அடிப்பக்கம் கேட்டிருக்கா. இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டேன்னா அடிப்பக்கம். அதை வந்து பி பேஸுன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். அதனால தான் பி கொடுக்குறாங்க. 8 சென்டிமீட்டர். ஓகே. உயரம் ஹச் வந்து 3 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா 6 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் 6 சென்டிமீட்டர். நம்மளுக்கு உயரம்னு சொல்லும்பொழுது இதுலேருந்து இந்த ஒரு இணைகரத்துக்கு உயரம் இவ்வளோதான் வரும், இன்னொரு இணைகரத்துக்கு இவ்வளோதான் வரும். அப்போ என் உயரம் சொல்லும்பொழுது என்னென்னா அந்த 6ல் பாதி தான் வருது. அதனால் பேஸ் வந்து உயரம் வந்து ஹைட், அதனால் ஹெச் கொடுத்துருக்காங்க 3 சென்டிமீட்டர். நம்மளோட பரப்பளவுக்கு ஃபார்முலா, இணைகரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலானா பிஹெச் அலகுகள். சாரி, பிஹெச் பரப்பளவுனாவே என்ன வரும்? சதுர அலகுகள். அப்போ பிக்கு போல் 8 × 3 M3 24 சென்டிமீட்டரில் கொடுத்ததுனால நம்ம சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறோம். நம்மளுக்கு வந்து 2 இணைகரங்கள் இருக்கிறதுனால இரண்டு இணைகரங்களுடைய பரப்பளவுன்னு போட்டு அதை ரெண்டால் பெருக்கிறோம். 2 24 48 சதுர சென்டிமீட்டர்னு சொல்லி வந்துருச்சு. எனவே நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு 48 சதுர சென்டிமீட்டர். ரைட்டு. அடுத்ததாக நான்காவது கணக்கு பாருங்க. 6 சென்டிமீட்டர் விட்டமுள்ள அரைவட்டத்தையும், இது வந்து ஒரு அரைவட்டம், அதோட விட்டம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 6 சென்டிமீட்டர். ஓகே. மற்றும் உயரம் 9 சென்டிமீட்டர். உயரம்னா இதுலேருந்து இது வரைக்கும் 9 சென்டிமீட்டர் அளவுள்ள முக்கோணம். இது வந்து ஒரு முக்கோணம். அந்த முக்கோணத்தின் உயரம் வந்து 9 சென்டிமீட்டர் வந்து இணைச்சு ஒரு கூட்டு உருவம் உருவாக்கியிருக்காங்க. நம்ம இந்த மாதிரிலாம் பார்த்துப்போம் இல்லையா? இந்த கோணைஸ் கூட இந்த மாதிரி தானே இருக்குது. அப்போ இந்த படத்தில் உள்ளவாறு இணைத்து உருவாக்கப்பட்டால் இந்த மொத்த பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம படத்தை வச்சு பார்க்கும்பொழுது என்னென்னா மேலே அரைவட்டம் இருக்குது, கீழே வந்து என்ன இருக்குன்னா முக்கோணம்னா வந்து 2 முக்கோணங்கள் இருக்குது. இது ஃபுல்லாக ஒன்றா சேர்ந்ததுன்னா கூம்புன்னு சொல்லுவோம். இது ஃபுல்லாக. அப்போ வந்து இது நானும் இதில் வந்து அரைவட்டம் தனியாக, இது வந்து முக்கோணம் வருது. நம்மளுக்கு வந்து முக்கோணம் சொல்லும்போது நம்மளுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி டானா மாதிரி போட்டால் செங்கோணம் முக்கோணம்னு சொல்லுவோம். அப்போ நம்மளுக்கு இந்த பக்கம் ஒரு முக்கோணம் வருது, இந்த சைடு வந்து ஒரு முக்கோணம் வருது. அப்போ இரண்டு முக்கோணங்களினுடைய பரப்பளவு ப்ளஸ் அரைவட்டத்தின் பரப்பளவு ரெண்டையும் கூட்டினா தான் வந்து நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த ஃபுல்லாக வந்து இருக்கிற அந்த நிழலிடப்பட்ட பகுதியினுடைய பரப்பளவு கிடைக்க போகுது. அப்போ மொத்த பரப்பளவு ஈக்குவல் டு அரைவட்டத்தின் பரப்பளவு கூட்டல் இரண்டு முக்கோணங்களின் பரப்பளவு நம்ம தனித்தனியாக கண்டுபிடிக்கலாம். ஒரே ஸ்டெப்பில் போகிறதுனா அரைவட்டத்தின் இதை என்ன பண்ணலாம்னா நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு ஈக்குவல் டு அரை வட்டத்தின் பரப்பளவு கூட்டல் இரண்டு முக்கோணங்களின் பரப்பளவு. அரை வட்டத்துக்கு போகலாம் அரை பையார் ஸ்கொயர் ப்ளஸ் 2 இன்ட்டு முக்கோணத்தின் பரப்பளவு அரை பிஹெச் அப்படின்னு போட்டு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஒரே ஸ்டெப்பில் போகிறதுனால போடலாம். நம்ம தனித்தனியாக கண்டுபிடிச்சி கூட்டுறதுனாலும் ஓகே, ரைட். இப்போ அரை வட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்க்கும்பொழுது விட்டம் வந்து 6 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு வந்து ஆரம் தானே வேணும். ஆரம் வந்து 6/3 எப்படி வந்துச்சு? 6/2, ரெண்டு அளவுக்கும் பொழுது 3 சென்டிமீட்டர் வந்துருச்சு. அப்போ அரைவட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா அரை பையார் ஸ்கொயர். அவங்க அரை பையார் ஸ்கொயர் பை வந்து 3.14 வச்சு போட சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா அரை பெருக்கல் பைக்கு போல் 3.14 பெருக்கல் 6னா 6 ஆர் ஸ்கொயர்னா 3 பெருக்கல் 3 சதுர சென்டிமீட்டர். இந்த இடத்துல பையார் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு கூட போட்டுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா 3 3 9 எப்படி வேணாலும் போடலாம். ரெண்டையுமே இதையுமே அடித்து போட்டுட்டு அப்புறம் இது மூணையும் பெருக்கிக்கலாம். நான் என்ன பண்ணிட்டேன், 3 3 9 போட்டாச்சு. இந்த 3.4 பை 2 சுருக்கிறதுங்கிறது நம்ம எப்படி வேணாலும் சுருக்கலாம் இல்லையடா. 1 2 இந்த இடத்துல ஓ 2 2 மிச்சம் 1, ஐ 2 10 மிச்சம் 1, 7 2 14. அப்போ வந்து இதையும் இதையும் இருக்குன்னா போதும். அப்போ கடைசியில் எப்படி உங்களுடைய சௌகரியத்துக்கு பெருக்கிக்கிங்க. பெருக்கி வகுத்து போகும்பொழுது விடை வந்து 14.13 சதுர சென்டிமீட்டர் வருது. அப்போ முக்கோணத்தை பொறுத்தளவுக்கு இப்போ முக்கோணம் வரும். முக்கோணம் சொல்லும்போது இது ஃபுல் முக்கோணம் சொல்லும்போது தான் அடிப்பக்கம் 6 சென்டிமீட்டர் வருது. நான் என்ன பண்ணுறேன்னா இந்த பாதி முக்கோணத்துக்கு இந்த ஒரு முக்கோணம் ரெண்டு முக்கோணத்துக்கு தனித்தனியாக கண்டுபிடிக்கிறேன். அப்போ இந்த முக்கோணம் இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும் பேஸ் எவ்வளோதான் வரும்? 3 சென்டிமீட்டர் வரும். உயரம் பிரச்சனை இல்லை, 3 சென்டிமீட்டர். இந்த முக்கோணத்துக்கும் என்னதான் வருது? அடிப்பக்கம் 3 சென்டிமீட்டர், உயரம் வந்து 9 சென்டிமீட்டர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 பெருக்கல் முக்கோணங்களின் பரப்பளவுன்னு போட்டு ஒரே ஸ்டெப்பில் போடுறதுனாலும் போடலாம். அது கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். புதுசாக பழகிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறனால தனியாக போட்டேன். அப்போ நம்ம அடிப்பக்கமும் உயரமும் எழுதிட்டோமாமா? இனி நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்கலாமா? ரைட். பரப்பளவுக்கு ஃபார்முலா அரை பிஹெச் சதுர அலகுகள், அரை பெருக்கல் பி பெருக்கல் 3 பெருக்கல் ஹெச் பல 9. அப்போ மும்பை 27/2, 27 ரெண்டு அளவத்தா 13.5 சதுர சென்டிமீட்டர். நம்மளுக்கு தான் ரெண்டு முக்கோணம் இருக்குது இல்லையா? அப்போ இரண்டு முக்கோணங்களின் பரப்பளவு 2 பெருக்கல் 13.5. 13.5னா 13 அர்த்தம். 2 13 என்ன ஆயிடுச்சு? 27 சதுர சென்டிமீட்டர் ஆயிடுச்சு. அப்போ கூட்டு வடிவத்தினுடைய பரப்பளவு மறுபடி ஃபார்முலா எழுதலாம். அரைவட்டத்தின் பரப்பளவு கூட்டல் இரண்டு முக்கோணங்களின் பரப்பளவுன்னு எழுதிட்டு இந்த முன்னாடி கண்டுபிடிச்ச அரைவட்டத்தின் பரப்பளவையுமே இந்த இதில் கண்டுபிடிச்ச 27 கூட்டுறோம். கூட்டும்போது இந்த சைடில் உங்களுக்கு கூட்டி காமிச்சுக்கிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், முழு எண் போடும் பொழுது அந்த தசமஸ்தானத்தில் 0 போட்டாத்தே கொஞ்சம் கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ 41.13 சதுர சென்டிமீட்டர் வருது. சரி, இதுலேயே வந்து அடுத்த ஒரு கணக்கை நம்ம பார்த்துடலாம்டா.
என்னது ஐந்தாவது கணக்கு பார்த்துட்டு 6, 7 மட்டும் நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டுக்கலாம். அருங்கோண வடிவில் உள்ள ஒரு கால் மிதியடியானது ஒரு மேட்டு, ஃப்ளோர் மேட் போடுறோம் இல்லையா, அதில் வந்து அருங்கோண வடிவத்தில் இருக்குது. படத்தில் உள்ளவாறு அளவுகளை கொண்டுள்ளது. அப்படின்னா என்னதான் இதோட இந்த சென்டரில் இதுலேருந்து இது வரைக்கும் வந்து 90 சென்டிமீட்டர், இங்கே ஒரு 70 சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ இது 70 சென்டிமீட்டர்னா ஆட்டோமேட்டிக்காக இது எவ்வளோமா இருக்குது, 70 சென்டிமீட்டர். அதெல்லாம் ஒரு அளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து 70 சென்டிமீட்டர், அதாவது இந்த எண்டு இருக்குல்லடா, இங்கிருந்து இங்கே வரைக்கும் எவ்வளவு இருக்குது, 70 சென்டிமீட்டர். இதை வச்சு உங்களுடைய இந்த மிதியடியினுடைய பரப்பளவு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு மிதியடியினுடைய வடிவம் வந்து அருங்கோண வடிவத்தில் இருக்குது. அருங்கோணத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிற மாதிரி ஃபார்முலா உன் புக்கில் இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த இப்படி யோசிச்சு பாருங்கள், இந்த பாதியை விட்டுட்டு பாருங்கள். இந்த படத்தில் இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு சரிவகம் மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த மேல் பாதியை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கீழே என்ன இருக்குது, ஒரு சரிவகம் மாதிரி இருக்குது. உன் புக்கில் கொடுத்துருக்காங்கல்லம்மா, சரிவகங்கள்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அப்போ நம்மளோட படத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா இப்படி மீதி பாதி வந்துச்சா. அப்போ இரண்டு சரிவகங்கள் இருக்குது. அப்போ அருங்கோணத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், இரண்டு சரிவகங்களின் பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். ரைட்டு. அப்போ சரிவகங்களுடைய பரப்பளவுக்கு இவங்க என்ன ஃபார்முலா கொடுத்துருக்காங்கன்னா அரை ஹெச் இன்ட்டு ஏ ப்ளஸ் பி, அதாவது ஹெச்னா ஹைட் வேணும், ஒரு ரெண்டு பக்கங்கள் வேணும், ஏன்னு ஒரு பக்கம் பின்னு ஒரு பக்கம், ரெண்டு பக்கங்கள் வேணும். அப்போ இதெல்லாம் இருக்கா கொடுத்துருக்குற கணக்கில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது 70 சென்டிமீட்டர் ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக இது எவ்வளவு 70 சென்டிமீட்டர் இருக்கும். அப்போ சென்ட்ரல் என்ன இருக்குது, 90 சென்டிமீட்டர். அப்போ ஒரு பக்கம் இதை ஏன்னு வச்சுக்கலாம், இதை பின்னு வச்சுக்கலாம். நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஃபஸ்ட்டு மேலே ஆஃப் மட்டும் கால்குலேட் பண்ணணும், ஃபஸ்ட்டு சரிவகத்துக்கு மட்டும் போடுறோம். அப்போ ஒரு பக்கம் ஏ இருக்குது 70 சென்டிமீட்டர் இருக்குது, இன்னொன்று வந்து எவ்வளோ இருக்குது, 90 இருக்குது. ரைட்டு, ஏயும் பியும் இருக்குது. அப்போ ஹெச் வேணுமே என்ன பண்ணலான்னா, அதாவது டோட்டலாக இதுலேருந்து இது வரைக்கும், அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளவு 70 சென்டிமீட்டர். நம்ம வந்து இந்த ஹெச் இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும்தான் கண்டுபிடிக்க போகிறோம். இதை பொறுத்தளவுக்கு இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும்தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது, உயரம் என்பது 70ல் பாதி ஆயிடுது. அப்போ கொடுக்கப்பட்ட வடிவத்தின் பரப்பளவு என்பது இரண்டு சரிவகங்களின் பரப்பளவுகளின் கூடுதலுக்கு சமம். இரண்டு சரிவுகளின் பரப்பளவுகளின் கூடுதலுக்கு சமம். அப்போ சரிவகத்துக்கு வரோம். சரிவகத்தினுடைய உயரம் கேட்கும்போது 70/2. ஏன்னு காரணம் சொன்னேன் இல்லை, அது ஃபுல்லாக 70, பாதி சதுரம் சரிவகம் சொல்லும் பொழுது 70 ரெண்டு அளவுத்த 35 சென்டிமீட்டர். ஒரு பக்கம் ஏ 70ன்னு வச்சுக்கிறோம், இன்னொரு பக்கம் பிஏ வந்து எவ்வளோன்னு வச்சுக்கிறோம், 90 சென்டிமீட்டர்னு வச்சுக்கிறோம். ரைட்டாம்மா? அப்போ பரப்பளவு அரை ஹெச் இன்ட்டு ஏ ப்ளஸ் பி ச ஆன சதுர அலகுகள். அரை இன்ட்டு ஹெச்சுக்கு பதிலாக 35 இன்ட்டு ஏ ப்ளஸ் பின்னா 70 ப்ளஸ் 90. நம்ம வந்து நம்ம நம்பரை போட்டதுனால சதுர சென்டிமீட்டர்னு போட்டுக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுறோன்னா அரை பெருக்கல் 35 பெருக்கல் 9 7 16 160 வந்துடுது. ஓ 2 2, இங்கே 8 2 16 0க்கு 0 போட்டோம்னா நம்மளுக்கு மீதி என்ன இருக்குது? 35 ஒரு 80 இருக்காமா? அதே மனசுக்குள்ள இந்த 0க்கு 0 போட்டுக்கடா. போட்டுட்டு 8 5 40க்கு சைபர், மீதி 4, எம்மூணு 24 4 28ன்னு ஈஸியாக பெருக்கிக்கணும். அதுக்கு போய் சைடில் பெருக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு சைபர் இருந்தால் ஒரு சைபர் போட்டு 8ஆல் அப்படி பெருக்கி போட்டுங்க. 2800 சதுர சென்டிமீட்டர் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு 2 சரிவகங்கள் இருக்குது இல்லையா? அப்போ 2 சரிவகங்களினுடைய பரப்பளவுனா நம்ம கண்டுபிடிச்ச 2800 2ஆல் பெருக்கணும். 2ஆல் பெருக்கும் பொழுது 5600 சதுர சென்டிமீட்டர் வருது. அப்போ கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்தின் பரப்பளவு எவ்வளவு? 5600 சதுர சென்டிமீட்டர். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த கணக்குகள், இனிமேல் பார்க்க போகிற 2 கணக்குகளுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொடுக்கப்பட்ட வடிவத்தை நம்ம வந்து நல்லா கவனித்து பார்க்கணும். அதில் என்னென்ன வடிவங்கள்லாம் இருக்குது, பரப்பளவு கேட்டிருக்காங்க. நிழலிடப்பட்டன்னு சொன்னாவே நம்ம பரப்பளவு தான் கண்டுபிடிக்க போகிறோம். சுற்றளவு சுற்றளவுனா சுற்றி இருக்கிறது மட்டும்தானே. அப்போ நிழலிடப்பட்ட பகுதியினுடைய பரப்பளவுனா பரப்பளவு தான் கண்டுபிடிக்கணும். என்னென்ன வடிவங்கள் கொடுத்துருக்குறாங்க, அந்த வடிவத்தில் என்னென்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க, அது ஃபார்முலாவில் இருக்கா? அப்போ இந்த கணக்கு பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வந்து சரிவகம் சொல்லும் பொழுது ஹெச் வேணுமே. ஆனால் இவங்க ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, ரைட். அப்போ ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால் நம்ம அதில் பாதி எடுத்துக்கணும். அரைவட்டத்தினுடைய விட்டம் கொடுத்துருக்குறாங்கன்னா நம்ம பரப்பளவில் ஆரந்தான் வருது. அப்போ அதில் பாதி எடுத்து ஆரமாக போடணும். இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் நம்ம உள்வாங்கிட்டு கணக்கு போடும் பொழுது ஈஸியாக இருக்கும். கணக்கு மட்டுமல்ல, அறிவியலாகட்டும் தமிழாகட்டும் whatever maybe the subject என்னவா இருந்தாலும் அதை நம்ம புரிஞ்சு படிக்கும் பொழுது என்ன ஆகுன்னா, சீக்கிரமாக புரிஞ்சு படிக்கும்போது சீக்கிரமாகவும் படிக்கலாம், ரொம்ப நாளைக்கு அது மனசில் வந்து நிற்கும். நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் 8ஆம் வகுப்பு கணக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம கணக்கு. ஆனால் 8ஆம் வகுப்பு அறிவியலை பொறுத்தளவுக்கு எல்லா பாடங்களுக்குமான கேள்வி பதில்கள் விளக்கங்களோடு இருக்குது. ஈஸியாக எளிமையாக குழந்தைங்க உங்கள் மனசில் எப்படி வச்சு பதிய வச்சுக்கலாங்கிறதுனால எளிமைப்படுத்தி கொடுத்துருக்குறோம். 8ஆம் வகுப்புக்குன்னு தனியாக கிராமர் இல்லைனாலும் 8ஆம் வகுப்பில் இருக்கிற எல்லா கிராமருக்குமான வீடியோஸ் வந்து நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் தமிழ் வழியில் டீச் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து வாய்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோ, active voice and passive வாய்ஸ்ன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் வந்து வாய்ஸ் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நம்ம வந்து வாய்ஸ்ன்னு சொல்லும் பொழுது, அல்லது டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் போடுறீங்க இல்லையா? டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் போடும் பொழுது அப்படியே நம்மளோட வீடியோ வந்து ஃபஸ்ட்டாக வந்து அப்பியர் ஆகும். நம்மளது இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லும் பொழுது நீங்கள் இப்போ டைரக்ட் டு இன்டைரக்ட் சொல்கிறீங்க. அந்த ஒவ்வொரு கலைக்கு டைரக்ட் டு இன்டைரக்ட் ஸ்பீச்சுன்னு இருக்கும். சில சமயம் அதை என்ன சொல்கிறோம்னா சிம்பிளாக வந்து ரிப்போர்ட்டட் ஸ்பீச்சுன்னு சொல்லுவோம் இல்லையம்மா? அப்போ ரிப்போர்ட்டட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு கூடவே நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து நம்மளோட சேனலோட பேர் GRAMMAR IN HANDS அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அந்த கீபோர்டில் இருக்கிற அந்த சர்ச் பட்டனை வந்து சர்ச் பண்ணும் பொழுது நம்மளோட வீடியோ ஃபர்ஸ்ட்டு வந்து அப்பியர் ஆகும். அதில் இருக்கிற நோட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு படிங்க. அது சம்மந்தமாக உங்களுக்கு மேலே எது டவுட்டு இருந்ததுன்னா நம்மளோட கமெண்ட்ஸில் கேளுங்க, உங்களுக்காக போடுறேன். Thank you children. அடுத்த 2 கணக்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.